Bakthiglitz நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நாகசக்தி அருள்வாக்கு ஜோதிடர் Komala Gandhi. இன்னைக்கு Sani Peayarchi ரிஷபராசிக்கு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம சோழி பிரசனம் மூலமா பார்க்கலாம். நாகத்வஜாய வித்மஹே நாகரூபாய தீமஹி தன்னோ நாகதேவி பிரசோதயா. ரிஷபராசிக்காரர்கள் பாத்தீங்கன்னா எதுலுமே வந்து ஒரு ரொம்ப வேடிக்கையானவர்கள்னு சொல்லலாம். அதாவது எந்த விஷயம் எடுத்தாலும் பாத்தீங்கன்னா அதுல ஒரு யாராவது உதவின்னு கேட்டுட்டா ஃபர்ஸ்ட் அந்த உதவியை செஞ்சுட்டு தான் அடுத்த வேலையை பார்க்கக்கூடியவர்கள். அப்படி வந்து ஒரு ஹெல்பிங் மைண்ட் வந்து அதிகம் இருக்கிறவங்க இந்த ரிஷபராசிக்காரர்கள். அதே மாதிரி ரொம்ப உலக சுக போகங்களை வந்து அனுபவிக்கக்கூடியவர்கள். எல்லாத்துலயுமே வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும். ஜாலி டைப்புன்னு கூட நம்ம ரிஷபராசிக்காரர்களை சொல்லலாம். இவங்களுக்கு இந்த Sani Peayarchi பாத்தீங்கன்னா பதினொன்னாம் இடமான லாபஸ்தானத்துல சனி பகவான் பெயர்ச்சி அடைகிறார். லாபஸ்தானம்ன்றதுனால அதாவது காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதாவது நீங்க என்ன பண்றீங்கன்னா இந்த டைம்ல இந்த ரெண்டரை வருஷத்துல உங்களுக்கு வர இந்த லாபங்கள், அதாவது லாபம் மீன்ஸ் அதாவது உங்களுடைய பணத்துல இல்ல நீங்க தொழில்ல வர லாபம் மட்டும் சொல்ல முடியாது. உங்க சொந்தக்காரங்க கூட பாத்தீங்கன்னா இவ்வளவு நாள் உங்களை புரிஞ்சுக்காம உங்ககிட்ட வந்து அந்த அளவுக்கு க்ளோஸா இல்லாம சொந்தக்காரங்களும் சரி பிளஸ் வந்து உங்களுடைய நண்பர்களும் சரி அதாவது உங்களை புரிஞ்சுக்காம இருந்திருப்பாங்க. இந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா எல்லாருமே உங்களை புரிஞ்சுக்கிட்டு ஒரு சந்தோஷமான ஒரு சூழ்நிலையை இந்த சமயம் உங்களுக்கு உருவாக்கி கொடுப்பாரு சனி பகவான். அதனால பாத்தீங்கன்னா நீங்க ஏதாவது ஒரு பிசினஸ்ல ஒரு அமௌண்ட் வருது அப்படின்னா அதை வந்து நீங்க எதுலயாவது இன்வெஸ்ட் பண்றது அந்த மாதிரி ஒரு விஷயங்கள் பண்ணீங்கன்னா அதுல நாங்க நீங்க வந்து டபுள் டபுள் இல்ல ட்ரிபிளா கூட வரும் உங்களுக்கு. அதாவது ரெட்டிப்பா வரக்கூடும் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். அதாவது நீங்க ஏதாவது எந்த பிசினஸ் எடுத்தாலும் அதுல லாபம் கண்டிப்பா உங்களுக்கு வரும். நிறைய பேர் பாத்தீங்கன்னா ரொம்ப தொழில்ல முடங்கிட்டோம், ரொம்ப வருஷமா நாங்க வந்து கடன் மேல கடன் வாங்கிட்டோம், போன வருஷம்லாம் நாங்க எப்படி இதுல இருந்து வெளியே வர்றதுன்னு யோசிச்சுட்டு இருப்பீங்க. இப்ப நீங்க அந்த கடனை மட்டும் இல்ல, நீங்க நாலு பேருக்கு கடன் கொடுக்குற அளவுக்கு உங்க கையில பணம் இருந்துகிட்டே இருக்கும். அதாவது எப்படி சொல்றதுன்னா மகாலட்சுமி தேவி உங்க வீட்டு கதவை தட்டுறாங்கன்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து எல்லா விஷயத்துலயும் வந்து ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். அதே மாதிரி மாணவர்கள் பாத்தீங்கன்னா பள்ளியில அதாவது ரொம்ப படிக்கவே இல்லை, ரொம்ப பின்தங்கி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு போன வருஷம் எல்லாம் வந்து நிறைய கம்ப்ளைண்ட் வந்து உங்க வீட்டுல போயிட்டு இருந்திருக்கும். ஆனா இந்த வருஷம் பாத்தீங்கன்னா பள்ளியில வந்து அந்த அளவுக்கு வந்து மாணவர்கள் வந்து படிப்புல வந்து முன்னேற்றம் கிடைக்கும். சோ எல்லா விஷயத்துலயுமே வந்து ரொம்ப வந்து லாபசனியா இருக்கிறாரு நம்ம சனி பகவான். அதே மாதிரி இந்த கணவன் மனைவிக்குள்ள பாத்தீங்கன்னா அந்யோன்யம் அதிகரிக்கும். எந்த அளவுக்கு வந்து போன வருஷம் எல்லாம் சண்டை, பணம் இல்லாதனாலதான் சண்டை சச்சரவு வர்றது மெயினா. சோ அந்த ஒரு விஷயம் பாத்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல உங்களுக்கு எல்லா விதத்திலயும் பணம் உங்க கைக்கு வந்து நிம்மதி பெருமூச்சு விட்டு பாடான்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல உட்கார்ற அளவுக்கு உங்களுக்கு ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கொடுக்கும். அதே மாதிரி நிறைய பேர் வந்து வேலை இல்லாம வந்து சுத்திட்டு இருந்திருப்பாங்க போன வருஷம் எல்லாம். அவங்களுக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த வருஷம் வந்து அப்பாயின்மெண்ட் ஆர்டர் உங்க வீடு தேடியே வரப்போகுது. அந்த அளவுக்கு எல்லா விதத்திலயுமே வந்து, அதனாலதான் ஃபர்ஸ்டே ஸ்டார்டிங் சொன்னேன், காற்றுள்ள போதே தூற்றிக்கோன்னு சொல்லிட்டு. சோ அதனால இந்த டைம்ல வந்து நீங்க எந்த அளவுக்கு அதை பயன்படுத்தி நீங்க முன்னேறீங்களோ இந்த ரெண்டரை வருஷத்துல, அதுக்கு அடுத்த வர வருஷங்கள்லாம் பாத்தீங்கன்னா நீங்க உட்காந்து சாப்பிடலாம். அந்த அளவுக்கு உங்களுக்கு எல்லா விதத்திலயும் முன்னேற்றம் கிடைக்கும். யாராவது வீடு விற்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப நாளா யோசிச்சுட்டு இருக்கவங்க கூட இந்த நேரத்தை பாத்தீங்கன்னா தானாவே வந்து நீங்க நினைச்ச அமௌண்ட்டோட எக்ஸ்ட்ரா அமௌண்ட் கொடுத்தே வாங்கிட்டு போற ஒரு சூழ்நிலைய இந்த சனி பெயர்ச்சியில உங்களுக்கு உருவாக்கி கொடுக்க போறார் சனி பகவான். ரிஷபராசிக்கான பரிகாரம் என்னன்னு சொல்லிட்டு நம்ம சோழி போட்டு பார்க்கலாம். ரிஷபராசிக்கான Sani Peayarchi பரிகாரம், அதாவது நீங்க என்ன பண்றீங்கன்னா ஒரு ரெண்டு புறாவை வந்து வாங்கிட்டு வந்து உங்க கையாலவே வந்து அதை பறக்க விட்டுருங்க. அது வந்து எந்த அளவுக்கு சந்தோஷமா பறக்குதோ, ஏன்னா நீங்க எப்பவுமே வந்து நான் சொல்லியிருக்கேன், சந்தோஷம்னாவே அது மோஸ்ட்லி வந்து ரிஷப ராசிக்காரர்கள் எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் அதை சமாளிக்கக்கூடியவர்கள் நீங்க. சோ அதனால வந்து நீங்க ஒரு புறாவை பறக்க விடும் போது இன்னும் வந்து உங்களுக்கு லாபத்தை அள்ளி கொடுக்கும். சோ இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் பண்ணுங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா நீங்க ஒரு திருநள்ளாறு போயிட்டு வாங்க ஒரு தடவை. அதே மாதிரி சனீஸ்வரர் கோயில்ல பாத்தீங்கன்னா ஒரு இருபத்தொரு சுத்து சுத்துங்க. ஏன்னா நீங்க நிலராசிக்காரர்கள். சோ நீங்க எந்த கோயில் போனாலும் நீங்க எத்தனை சுத்து சுத்தி ஒரு வேண்டுதல் வச்சீங்கன்னா அது கண்டிப்பா உங்களுக்கு நிறைவேறும்.